சென்றுள்ளார். சிறப்பாக செயல்படுபவர்களை ஊக்குவிப்பது அவர்களை இன்னும் வேகமாக செயல்பட தூண்டும். அந்த வகையில் பயிற்சியாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் தொடர் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளின் பயிற்சியாளர்களுக்கு ஊக்கத்துடன் கூடிய சிறந்த பயிற்சியாளர் விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாம் பாலினத்தவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு அனைத்து விளையாட்டுப் போட்டிகளிலும் அவர்கள் பங்கேற்க வாய்ப்பளித்து அதில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு தமிழ்நாடு ஊக்க அரசு ஊக்கத்தொகையும் அரசு வேலையில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாடு அரசு வழங்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டு மகளிரிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. எனினும் ஒரு சில தகுதி வாய்ந்த மகளிருக்கு ஆவண பதிவேற்றில் நிகழ்ந்திருக்கும் சிறு சிறு தவறுகளால் உரிமை தொகை கிடைக்கப் பெற முடியாத சூழல் நிலவுகிறது. அவர்களின் ஆவணங்களை மீண்டும் சரிபார்த்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்படும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் திட்டம் பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிக்கு விரிவுபடுத்தி வழங்கினால் ஏனைய பகுதி சார்ந்த மாணவர்கள் அதிக அளவில் பங்கு பங்கு பெறுவார்கள். எனவே இத்திட்டத்தினை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை உறுதி செய்யும் வகையில் எனது தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளுக்கு தொடர்ந்து நான் சென்று மாணவர்களை சந்திப்பதுண்டு. அப்போது அவர்களிடம் முன்வைக்கும் கோரிக்கை ஒன்று, பிடி பிரிவுகளை மற்ற ஆசிரியர்கள் பெற்று அவர்கள் வகுப்பை
மாண்புமிகு உறுப்பினர், எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தாருங்க. இன்னைக்கு எ- நீங்க பே- உங்களுக்கு குறித்த நேரம் எட்டு நிமிஷம் பேசியாச்சு.